போயிருங்க. பேண்ட் ஷர்ட் போட்டாலே நில்லுங்க.
மாலை கட்டவங்க ஆகவே ஆகாதுன்னு வெறும் புளிய மாட்டில் ஒரு ஆளுங்க ஓட்டிருக்காங்க, புளிய மாட்டுக்கு ஒரு ஆளுங்க ஓட்டிருக்காங்க.
நம்ம காரை முன்னாடி கொண்டு போங்க.
தம்பி கொஞ்சம் முன்னாடி இழுத்து வைங்க.
அதாவது சாரதிகள் மாடு விட்டுற வேண்டாம். ஒன்றிய செயலாளர் வந்து கொடி அசைச்சதுக்கு அப்புறம் தான் மாடு விடணும். அவசரப்பட்டு யாரும் விட்டுற வேண்டாம். மாடை பூட்டி நிப்பாட்டுங்க. நம்ம வண்டியை முன்னாடி கொண்டு போங்க. டிரைவர் அண்ணன் நம்ம வண்டியை உருட்டுங்க. பையன் அந்த அஜிபி கேசி போர்டு கிட்ட போயிருங்க. அருமை அண்ணன் திரு we are Ilaiyaraaja அண்ணன் அவர்களை வருகிறவர்கள் என வரவேற்று
சரிங்களா?
மாடு விட்டாச்சு போகட்டும், மாடு விட்டாச்சு போகட்டும். முதலாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், குருந்தங்குடி ஆர்சி அரிமளம் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. பைக் வாங்க, பைக் வாங்க, போகட்டும். கார் போட்டும், கார் போட்டும். முதலாவதாக அரிமளம் தீபா செல்வராஜ் அவர்களுடைய மாடு. பைக் வாங்க, பைக் வந்துருங்க முன்னாடி. காரை ஒதுக்கிங்க. பைக் முன்னாடி போற, பைக் போ. கார் நார்மலா போனேன். முதலாவதாக அரிமளம் தீபா செல்வராஜ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். கார் பைய போங்க. நான் சொல்ல சொல்ல கேட்டு ஓட்டிக்கிறீங்க. இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், குருந்தங்குடி ஆர்சி நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடியா முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. கார் போட்டும், கார் போட்டும். மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம். மாடு பிரிக்கையில கவனம். யார் அடிக்கிறாரே புளிய மரம்.
முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ நினைவாக மோட்டார் கணேஷ். தற்பொழுது முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், குருந்தங்குடி அர்சித் நேஷனல் டைலர் சிதம்பரம். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கபல் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். மேல் செல்லையனார், குருந்தங்குடி அர்சித் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மார். தற்பொழுது மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் அவர்களுடைய மார். நான்காவதாக அரிம்பளம் தீபா செல்வராஜ் அவர்களுடைய மார். ஐந்தாவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar அவர்களுடைய மார். ஆறாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மார். போட்டும் ஸ்பீடு அண்ணே, வேகத்தடருக்கு அட்வான்ஸ் போய்ங்க டிரைவர் அண்ணே. பைக் போயிருங்க, வேகத்தடருக்கு அட்வான்ஸ் போயிருங்க, முன்னாடி மாடு கூட வருது.
அருமையா இருக்கா?
முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாடு.
ஏன் தெரியாத மாதிரியே இருக்குல்ல.
ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு தேவர். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். போட்டு இன்னொரு வேகத்தடை தாண்டிக்கிறீங்க.
வேகத்தடை வேகத்தடை
முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு. வேகத்தடை கவன சாரதிகள் மாடுகள் வழுக்கும் கவனமா வாங்க. போட்டுக்கார்.
வேகத்தடை
முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Arimbalam Sethumel Sellaiyanar Kuruntangudi R C national tailor Chidambaram அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக ஆத்தூர் ராமநாதன் சேர்வை நினைவாக கூத்தலூர் லியாஸ்ரீ காரைக்குடி ஹரிவர்தன் சஞ்சனா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. ரெண்டு பக்கமும் புளிய மரம், மாடு பிரிக்கப்படாது, கவனமா வாங்க.
ஏய் லைவ் கட்டாயி போற ஓட்டி ஓட்டி ஓடி ஓடி தான் இருக்கு.
ஆறாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஐயனார் நேஷனல் டைலர் சிதம்பரம் குருந்தங்குடி ஆர்சி.
மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர். நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ வளையன்மயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்கல் நினைவாக மோட்டார் கணேசன்.
ஓரம் நல்லா ஓரம் ஓரம் எல்லாம் வராங்களா?
ஆறாவதாக ஆத்தூர், ஏழாவதாக அரிமளம், எட்டாவதாக பொய்யாதநல்லூர் அம்புராணி.
அதான் ஓட்டு நாத்து நல்லா இருக்கும்.
மொத்தம் எட்டு மாடுகள். முதலாவதாக K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar Kuruntangudi Arshith national tailor Chidambaram.
கொடி வந்து வெறும் போட்டிருக்கோம்.
மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. ஆறாவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக கூத்தாலூர் லயாஸ்ரீ. காரைக்குடி ஹரி வருசன் சஞ்சனா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. ஏழாவதாக அரிம்பளம் தீபா செல்வராஜ் அவர்களுடைய மாடு. எட்டாவதாக Poyyathanallur S V K A real Altaf Amburani Pazhayamangudi Satha Ayyanar Ganesan நினைவாக. கொடிக்கு ஆயிரம், எலைக்கு ஆயிரம், கொடி ஐயாயிரம் ரொக்கம், ஒரு கிடா குட்டி.
வெறும் இருக்காதுட்டாங்க வழுக்கு
கொடிக்கு ஆயிரம், எலைக்கு ஆயிரம்.
எங்கடா விடாம போலேடா.
வீடு ராஜா கொடுக்கிறாரு கொடிக்கு ஆயிரத்தை.
ஏன்
அவரை பிடிக்க அந்த முன்னாடி போறவரை.
ஆடு எல்லாம் ஆள் இல்ல. இதையே நான் ஒன்பது மணி வந்து கொடுக்கறது கேமராவே.
முதலாவதாக K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாடு.
கேமராவும் இல்லையா? எடுக்கல. ஆள் இருக்குட்டாங்களா?
ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு தேவர். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் குருந்தங்குடி அர்சித் நேஷனல் டைலர் சிதம்பரம். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டிய.
என்னன்னு தெரியுமா?
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர்.
பத்து இரநூத்தி அஞ்சு ரூபா.
ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்க முத்து பத்தாங்காடு சிலம்பரசன். நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar. அண்ணா இந்த பைக்கு முன்னாடி வர ரெண்டு பேரும் இங்க வாங்க. சென்டர்ல வர முன்னாடி அட்வான்ஸ் வாங்க. முன்னாடி போய் கேட்டுக்கிட்டே போங்க. வேற முன்னாடி எப்படி போறாங்க அது மாதிரி கேட்டுக்கிட்டு போங்க, இடையூறு கொடுக்காதீங்க. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா.
பைக்கு தள்ள முடியாதுடா. சவுண்டு வெளியே பெரிய குழாயில வச்சாங்க.
பைக் இன்னும் இரநூத்தம்பது பைக் வருவாங்க.
மதமாடு K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar. ஐந்தாவதாக காரைக்குடி போட்டு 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 காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. போட்டு அந்த கம்மாக்கரையில போய் நின்னுக்கலாம்.
யார் சிலம்பரம்ண்ணா? ஃபஸ்ட்டு எப்படி வந்து பார்த்தீங்களா முன்னாடியே? ஃபஸ்ட்டு எப்படி வந்து பார்த்தீங்களா இல்லையா? விடும்போது உடச்சிட்டு வந்தாங்களா மாப்பிள்ளை?
ஆ நான் இருக்கேன். நீ தான் உன்னே தான் எங்கேயோ தனி ஓட
அப்ப சுறாமணி சுறாமணி
நாலே நான் ஓரம் நான் உன்னே அனுப்புறேன்.
நம்ம ஏரியாட்ட விடுறது தானே நாகலாங்க
கேஸ் நாலு கேஸ்
அப்படியே முன்னாடி போய் லெப்ட்ல அந்த பாருங்க, அங்க போய் ஓரம் கட்டிக்கிறீங்க. மாட்டை வரிசை கட்டுங்க எல்லாரும். பச்சை கொடியில மாட்டை வரிசை கட்டுங்க. பச்சை கொடி நல்லா ஆட்டுங்க. தள்ளி நின்னுக்கங்க. நீங்க நல்லா தள்ளி நின்னு காட்டுங்க.
என்ன இப்படி வந்துக்கிட்டு இருக்குது?
சூப்பரா இருக்கு.
ஐயா இந்த மாதிரி இப்படி வந்துட்டே இருக்கு. இலக்கியம் உள்ள ஒன்றும் பண்ணலை.
ஒன்றியம் மதியமான எட்டு வண்டி.
முன்னாடி
சரி அந்த லெஃப்ட் மாடம் பாரு, கொடூரமாக இருக்க மாதிரியே இருக்கு.
நல்லா இருக்குல்லப்பா,
ஆ கொடூரமாக இருக்குல்ல பாரு வேற.
பயங்கரமா இருக்கு.
போங்கதா போங்கதா என்ன வந்தா
போர்க்களமாக இருக்க.
மாடு மாடு எடுத்தாலும் மாடு.
அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனாரா நல்ல தேவரா மணப்பட்டியார் பேரன் கமலா. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhoshkumar Prakash கவனம்.
போயிரு போயிரு போயிரு. ஓட்ட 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 ஓட்ட.
என்ன அத்தாவு, என்னவா அத்தாவு?
புதுப்பட்டியா கார் போட்டு லேசா பத்து கிடக்கு கவனம்.
Bus bus bus.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே ஏ அம்பாள், கம்பம் நாட்டாம் கார் போட்டும் கார் லேசா போட்டும். ஐயா நாலு பரிசு இருக்கு. யாரும் பைக் இடையில வராதீங்க, பைக்கை கண்ட்ரோல் பண்ணுங்க. நாலு மாடு இருக்கு. முதலாவதாக K Pudupatti K A Ambal மாடு. தற்பொழுது மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam Navanur Kothamangalam K V S Meenmannai Sekar அவர்களுடைய மாடு. நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் அவர்களுடைய மாடு.
மாடு தெளிக்குது மூணாவது மாடு.
ஐந்தாவதாக தற்பொழுது கரையப்பட்டி துரைராசி தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்த ஐயனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf அவர்களுடைய மாடு. கண்ணெல்லாம் எரியுது மைக் செட்டுக்காரர் ஜெனரேட்டர் போட்டு விட்டு கார் போட்டும் கார் போட்டும் லேசா போட்டு மாடு வருது பக்கத்துல போட்டு இன்னும் கொஞ்சம் போய்கிட்டே இருங்க, குறைக்க வேண்டாம். முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டைலர் சிதம்பரம் குருந்தங்குடி ஆர்சி. போங்க போங்க போங்க, மாடு வந்துகிட்டே இருக்கு.
நின்னு போயா.
இரண்டாவதாக K Pudupatti K A Ambal. லாரியை ஒதுக்கிக்கங்க, ரெண்டு டிப்பர் கிடக்குன்னு. கமலண்ணே நல்லண்ணே இளையராஜாண்ணே டிப்பர் கிடக்கு, மாடு பிரிச்சிடாதீங்க கவனம். முதலாவதாக Arimbalam Sethumel Sellaiyanar Kuruntangudi R C national tailor Chidambaram. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Devai Sekar. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக Poyyatha Nallur S P K A real Altaf அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாசிரி வளையன்மயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். பைக் வாங்க, பைக் வாங்க, முன்னாடி முடியாதுங்க. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் குருந்தங்குடி அர்சின் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமலை மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன் கார் போட்டு. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar Santhoshkumar ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு தேவர். மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam car ஒதுக்குங்க K V S Meenmannai Sekar. நான்காவதாக அப்ராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன்.
போ போ போ.
முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார்.
வானத்து பக்கத்திலே.
இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மார். மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam. Bike வாங்கினேன். அப்பா முன்னாடி வாங்க, இப்படி வாங்க. வீடியோ எடுக்கிறவங்க இடையில இல்லாம அண்ணே சைடு கட்டுவாங்க. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, மாடு கூட ஒரு கார் போட்டு. ஐயா பைக் வாங்கய்யா, உங்களுக்கு ஓட்டுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, மாடு கூட ஓட்டுறாங்க. முதலாவதாக அரிம்பளம் குருந்தங்குடி. தற்பொழுது இரண்டாவதாக K Pudupatti K A Ambal. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அம்பராணி, நான்காவதாக புதுப்பட்டி நாவண்ணா கொத்தமங்கலம், ஐந்தாவதாக காரைக்குடி.
ஏய் இருங்கய்யா போ.
போட்டு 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 பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுறா, பைக் வாங்க. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நாட்டாமை தவமணி தேவர் சந்தோஷ் குமார் அவர்களுடைய வார்டு. மூன்றாவதாக அம்பராணி பழையவாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf அவர்களுடைய வார்டு. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar அவர்களுடைய மாடு.
போய்கிட்டே இருங்க, போய்கிட்டே இருங்க. முன்னாடி போற பைக் லேசா போங்க. மாடு ஓட்டுறார். இருபத்தி ஐயாயிரத்தி ஒண்ணு கிடா குட்டி, எழுதிக்கு ஆயிரம், கொடிக்கு ஆயிரம். சிறப்பு பரிசெல்லாம் நிறைய காத்திருக்கு. குத்து விளக்கு கொடுக்கிறோம், கோப்பை கொடுக்கிறோம், தட்டு வண்டி மெத்த கொடுக்கிறோம், குடியேறு கொடுக்கிறோம். எங்க பாப்போம் இருபத்தி ஐயாயிரம் யாருக்கும் ஒரு கிடா குட்டி யாருக்குன்னு பாப்போம். மணப்பட்டியார் பேரன் கமலா, கம்பம் நல்லு தேவரா, கழனிவாசல் இளையராஜாவா, பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கமா? நீண்ட நெடிய போராட்டம். மீண்டும் முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், Kuruntangudi R C national tailor Chidambaram அவர்களுடைய மாடு. வேகத்தடை தாண்டிக்கிறங்க டிரைவர், வேகத்தடை தாண்டிக்கிறங்க. போங்க, பைக் போங்க, பைக் போங்க, வேகத்தடை தாண்டிக்கிறோம். முதலாவதாக அரிம்பளம், இரண்டாவதாக புதுப்பட்டி கம்பம், மூன்றாவதாக புதுப்பட்டி நாவண்ணா கொத்தமங்கலம், நான்காவதாக அப்புராணி பொய்யாத நல்லூர். நிச்சமில்லாத ஓட்டு, எங்கையிலிருந்து கொடி வரைக்கும் வச்சு பார்க்காத ஓட்டு. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், அரிம்பளம் நேஷனல் டைலர் சிதம்பரம், குருந்தங்குடி அர்ஜித் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு தேவர். மூன்றாவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனா. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam மீன் பண்ணை K V S Sekar. Kanjur road வந்துட்டு இன்னும் ஒரு மைல் தான். இருபத்தி ஐயாயிரம் கிடா குட்டி போடுகார். இருபத்தி ஐயாயிரம் மதிய பிரியாணிக்கு ஒரு கிடா குட்டி காத்திருக்குது. யாருக்குன்னு பார்ப்போம். மணப்பட்டியார் பேரன் கமலா, கம்பம் நல்லு தேவரா, கார்போ கார்போ, கழனி வாசல் இளையராஜாவா, அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார், திருக்கடைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கமா? எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், குருந்தங்குடி அர்சி நேஷனல் டைலர் சிதம்பரம்.
இரண்டாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhoshkumar. மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar. நான்காவதாக அப்ராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf. Car லேசா போய்கிட்டே இருக்கட்டும். ஐயா எழுத ஓட்டு ஓட்டுவாங்க, பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸாவே போய்க்கிறங்க. நம்ம டிரைவர் டக்குன்னு இழுத்தாருன்னா நீங்க இடையூறு கொடுத்துடக்கூடாது. முதலாவதாக அரிம்பளம், இரண்டாவதாக புதுப்பட்டி நாவண்ணா கொத்தமங்கலம், மூன்றாவதாக புதுப்பட்டி கம்பம், நான்காவதாக அம்பராணி பொய்யாத நல்லூர்.
போய்க்க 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 ஆடு ஓட்டுறா.
அனல் பறக்குது. எங்கே பாப்போம்?
எடுத்து நல்லா எடுத்து வா, டபுள் எடுத்து வா.
மணப்பட்டியார் தேரன் கமலா, நல்ல தேவரா, கழனிவாசல் இளையராஜாவா, பிற்கலைக்காத ராஜமாணிக்கமா?
இல்லை
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K A Ambal.
போய்க்க போய்க்க போய்க்க.
கார்போடு கார்போடு மாடு கூட கம்பம் நாட்டாமை தவமணி தேவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக குருந்தங்குடி ஆர்சி அரிமளம் சேத்துமேல் செல்லையனா நேஷனல் டெய்லர் சிதம்பரம். மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar.
நெருப்பு மாதிரி வருது.
நான்காவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf. முதல் கொடி எடுத்து முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு தேவர். இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் குருந்தங்குடி அரிசி நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு.
வாங்க வா, வந்து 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 வந்து.
மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar அவர்களுடைய மாடு.
ஏய்
ஏன் வந்தாக்கா அடிக்கும் போதா?
நான்காவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf அவர்களுடைய மாடு.
ஆ
நல்லா ஓட்டிக்கிறீங்க, பெரிய ரோடு அரசு எந்த பஞ்சாயத்து இருக்கப்படாது, கவனமா ஓட்டிக்கிறீங்க. கார் போட்டு லேசா. முதலாவதாக கே பத்து கணக்கு கவனம் சாரதிகள். முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாடு.
ஓரமாக நடக்கிறீங்க. ஓட்டி வருகின்ற சாரதி நல்லுத்தேவர். இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார், குருந்தங்குடி அர்ஷித் நேஷனல் டைலர் சிதம்பரம்.
அண்ணா கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துங்க.
மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam K V S Meenpannai Sekar.
இப்படி போகுது மாடு.
நான்காவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf. நாலு மாடு தனியா.
லெஃப்டில் போன குட்டையை பார்த்தியா இல்லை? இலக்கவே இல்லையா அதுக்கு?
முதல் கொடியெடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மார்.
வந்து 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 வந்து
இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், அரிம்பளம் நேஷனல் டைலர் சிதம்பரம், குருந்தங்குடி அர்சீத் அவர்களுடைய மார்.
வெளில போயிடுச்சா?
வெளில உள்ள லைட்டா
மாட்டை சேர விடுங்க, வீடியோ முன்னாடி வாங்க, வீடியோ முன்னாடி வாங்க, வீடியோ முன்னாடி வாங்க. முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar.
ஓஞ்சிச்சா?
போ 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 போ
மூத்த சாரதி ஐயா மணப்பட்டி ஐயா நின்று பந்தயம் பார்க்கிறார் பாருங்க. முன்னாள் பந்தய பாட்டின் ஜாம்பவான். கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhoshkumar. பின்னாடி மாடு யாரும் அடைஞ்சு கூட விரசு ஓட்டுங்க. விரசு மட்டும்தான் ஓட்டணும், யாரும் அடைஞ்சுக்கிட்டு பஞ்சாயத்துல சொல்லக்கூடாது. பெரிய ரோடு வீடியோ பாத்துக்க, யார் மாடு அடைஞ்சாலும் தெரிவாரு. முதலாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள், கம்பம் நாட்டாமை தவமணி தேவர் சந்தோஷ் குமார் அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி நல்லுத்தேவர். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், நேஷனல் டைலர் சிதம்பரம் குருந்தங்குடி ஆர்சி. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல். மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam. மாடு விருது ஓட்டுங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar. Bike போகையா எழுதி ஓட்டுறா, பைக் போ.
முன்னாடி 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 முன்னாடி
முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாள். இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam K V S மீன் போர்டு கார் போட்டு போய் லெப்டில் ஓரம் நிப்பாட்டிக்க, எங்கிட்ட இடம் இருக்கும், அங்க நிப்பாட்டுங்க. அப்படியே அந்த லெப்ட் வெட்டிங்க, ரிசல்ட்டை பார்த்துருவோம். டக்குன்னு போய் லெப்ட் ஓட்டணும், இப்படி எல்லாம் உருட்டக்கூடாது. எல்லைய கிட்ட மாட்ட புடிங்க, மாட்ட புடிங்க, மாட்ட புடிங்க.
அரையான விட்டு.